mk.stalin Vijay போடும் டிராமா, வீதிக்கு கொண்டு வந்த annamalai. வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தில் உள்ள அரசியல் கட்சியினர் திரைக்கு பின்னால் ஒரு மாதிரியும் திரைக்கு முன்பு இன்னொரு மாதிரியும் இரண்டு முகத்தை காண்பிப்பார்கள். குறிப்பாக மும்மொழி கொள்கை விவகாரத்தில் மு.க. ஸ்டாலினும் தவெகவினரும் மிகப்பெரிய அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். காரணம், திமுகவினர் நடத்தும் CBSE பள்ளிகளில் ஹிந்தி கட்டாய பாடமாக உள்ளது. ஆனால் இப்படி தாங்கள் நடத்தும் பள்ளிகளில் ஹிந்தி பாடத்தை வைத்துக் கொண்டு அரசு பள்ளி மாணவர்கள் மட்டும் ஹிந்தியை பயிலக்கூடாது என்று இவர்கள் அரசியல் செய்கிறார்கள். அதே மாதிரிதான் நடிகர் விஜய் மும்மொழி கொள்கைக்கு எதிராக ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார். இந்த நிலையில் நேற்று தமிழக பாஜக தலைவர் annamalai இது குறித்து ஒரு செய்தி வெளியிட்டுள்ளார். அதில் பிரதமர் மோடியை பொறுத்தவரை ஒவ்வொரு மாநிலத்திலும் முதல் மொழி அவர்களது தாய்மொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்றார். அதற்கடுத்து இரண்டாவது ஆங்கிலம், மூன்றாவது தான் ஹிந்தி. இதில் ஹிந்தி கட்டாயம் அல்ல, மூன்றாவதாக அவர்கள் விரும்பிய வேறு எந்த மொழியையும் பயிலலாம் என்றுதான் கூறியிருக்கிறார். ஆனால் திமுகவினரோ ஹிந்தியை மத்திய அரசு கட்டாயப்படுத்துவது போலவும் ஹிந்தி திணிப்பு செய்வது போலவும் தவறான பிரச்சாரத்தை செய்கிறார்கள். இதே தமிழ்நாட்டில் தமிழ் மொழி என்பது கட்டாயம் அல்ல என்று தனியார் பள்ளிகளில் கூறுகிறார்கள். அதே சமயம் தெலுங்கு, மலையாளம், கன்னடம், குஜராத், அரபு, பிரெஞ்சு, உருது போன்ற மொழிகள் படிக்கலாம் என்கிறார்கள். இதற்கு எதிராக யாரும் இங்கே குரல் கொடுப்பதில்லை. ஹிந்திக்கு எதிராக மட்டுமே குரல் கொடுக்கிறார்கள். அதோடு அத்தனை அரசியல் கட்சி தலைவர்களின் பிள்ளைகளும் ஹிந்தி படிக்கிறார்கள், பிரெஞ்சு படிக்கிறார்கள். இப்படி தங்களது பிள்ளைகளை எல்லாம் அவர்கள் விரும்பிய மொழியை படிக்க வைத்துவிட்டு அரசு பள்ளியில் படிக்கும் ஏழை மாணவ மாணவிகள் மட்டும் தமிழ், இங்கிலீஷ் தவிர வேறு எந்த மொழியும் கற்கக்கூடாது என்று தடை போடுகிறார்கள். குறிப்பாக நடிகர் விஜய் சென்னையில் CBSE பள்ளி நடத்துகிறார். இது அவரது தந்தை எஸ்.ஏ. சந்திரசேகர் பெயரில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. விஜய் வித்யாஷ்ரம் என்கிற பெயரில் நடத்தப்பட்டு வரும் இந்த பள்ளியில் ஹிந்தி பாடம் உள்ளது. இப்படி அரசியலுக்காக ஹிந்தி வேண்டாம் என்று சொல்லும் விஜய் தான் நடத்தும் பள்ளியில் ஹிந்தி பாடம் வைத்திருக்கிறார். அதேபோல்தான் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் Anbil Mageshின் குழந்தை பிரெஞ்சு மொழி படிக்கிறது. திமுக MP கலாநிதி வீராசாமி நடத்தும் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் முழுக்க முழுக்க ஆங்கிலத்துக்கே முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். தமிழ் தேவையானவர்கள் மட்டுமே படிக்கலாம் என்றும் கூறுகிறார்கள். இப்படி இவர்கள் தாங்கள் நடத்தும் பள்ளிகளில் தமிழுக்கே முக்கியத்துவமோ முதலிடமோ கொடுப்பதில்லை. ஆனால் பிரதமர் மோடியோ தாய்மொழிக்கு முதலிடம் கொடுங்கள் என்கிறார். அதன் பிறகு ஆங்கிலம் தேவை என்கிறார். ஹிந்தி அல்லது வேறு மொழியை மூன்றாவது மொழியாக வைத்துக் கொள்ளலாம் என்று மட்டுமே சொல்கிறார். இதில் எங்கிருந்து ஹிந்தி திணிப்பு வந்தது? ஹிந்தியை அவர் கட்டாய பாடமாக்கவில்லை, தாய்மொழியான தமிழை தான் கட்டாய பாடமாக்குகிறார் என்று திமுக நடத்தும் இந்த பொய் பிரச்சாரத்திற்கு annamalai ஒரு தெளிவான அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்.
அடுத்த செய்தி, தமிழ் தமிழ் என்று ஊரை ஏமாற்றுகிறார்கள். மு.க. ஸ்டாலினை இறங்கி அடித்த ஆளுநர் ரவி. தமிழகத்தில் உள்ள திமுகவை பொறுத்தவரை தமிழ் எங்கள் உயிர் மூச்சு என்பது போன்று மேடைக்கு மேடை முழக்கமிடுவார்கள். ஆனால் தமிழை வளர்க்க இவர்கள் இதுவரை எதுவுமே செய்ததில்லை. குறிப்பாக தமிழக பள்ளிகள் படிக்கும் மாணவர்களுக்கு சரியாக தமிழ் படிப்பதற்கே தெரியவில்லை. அந்த அளவுக்கு தான் தமிழ்நாடு பாடத்திட்டமும் உள்ளது. இந்த நிலையில்தான் சென்னையில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் ஆளுநர் ரவி பேசும்போது, தமிழ்நாட்டில் பாரதியார் பெயரில் பல்கலைக்கழகம் உள்ளது என்றாலும் அவருக்கென்று பல்கலைக்கழகத்தில் இருக்கை ஏதும் இல்லை. ஆளுநர் மாளிகையில் கூட ஒரு பாரதியார் சிலை இல்லை. நான் வந்த பிறகுதான் பாரதிய வித்யா பவன் உதவியால் ஒரு சிலையை நிறுவினோம். அந்த அளவுக்கு தான் இந்த தமிழ்நாட்டில் கடந்த 60 ஆண்டுகளாக அரசியலுக்காக மட்டுமே தமிழ் தமிழ் என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். தமிழை பாதுகாப்பதற்கு, தமிழை வளர்ப்பதற்கு இவர்கள் எதுவும் செய்யவில்லை. தமிழை வளர்த்த தலைவர்களை கூட மறந்துவிட்டார்கள். தமிழ் இலக்கியத்திற்கு எந்த ஒரு சேவையும் செய்யவில்லை. ஆனால் எதற்கெடுத்தாலும் தமிழ் தமிழ் என்று பேசி மக்களை ஏமாற்றுகிறார்கள். இங்கு எல்லாமே அரசியலாக்கப்பட்டுள்ளது என்று திமுகவை நேரடியாகவே அட்டாக் செய்திருக்கும் ஆளுநர் ரவி, தமிழகத்தில் உள்ள பல்கலைக்கழகங்களில் துணை வேந்தர்களை சுதந்திரமாக செயல்பட விடாமல் அவர்களுக்கு அழுத்தம் கொடுக்கிறார்கள். இதை கூடிய சீக்கிரம் ஜனாதிபதியின் கவனத்திற்கு கொண்டு சென்று சரியான நடவடிக்கை எடுப்பேன். குறிப்பாக தமிழக முதலமைச்சரை பொறுத்தவரை தான் பல்கலைக்கழகங்களின் வேந்தராக வேண்டும் என்று ரொம்பவே ஆசைப்படுகிறார். ஆனால் பல்கலைக்கழகங்கள் என்பது மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. மாநில ஆளுநர்கள் தான் வேந்தர்களாக இருக்க வேண்டும் என்று சட்டத்திட்டம் உள்ளது. அப்படி இருக்கும்போது அதை மாற்றிவிட வேண்டும், வேந்தர் பதவியை தான் பறித்துவிட வேண்டும் என்று மு.க. ஸ்டாலின் ரொம்பவே திட்டமிட்டார். ஆனால் நான் அதற்கு இடம் கொடுக்கவில்லை என்பதனால்தான் என் மீது கிடப்பில் போடப்பட்ட மசோதாவை காரணம் காட்டி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துள்ளார்கள். ஆனால் என்னை பொறுத்தவரை என்னுடைய பணியை அரசியலமைப்பு சட்டப்படி சரியாகவே செய்து கொண்டிருக்கிறேன். அதன் காரணமாகவே ஜனாதிபதியோ மத்திய அரசோ என் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க மாட்டார்கள். ஆனால் தமிழக அரசை பொறுத்தவரை வேறு சில காரணங்களுக்காக இதுபோன்ற மசோதாக்களை முன்வைத்து என் மீது உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துள்ளார்கள். என்றாலும் எதற்காக இப்படிப்பட்ட ஒரு அரசியலை தமிழக அரசு செய்கிறது என்பதை நான் உச்சநீதிமன்றத்தில் சுட்டிக்காட்டிவிட்டேன். அதற்கான ஆதாரங்களையும் அவர்களிடத்தில் சமர்ப்பித்து விட்டேன். அதனால் இப்போது உச்சநீதிமன்ற நீதிபதிகளே தமிழக முதலமைச்சரை நோக்கி கேள்வி கேட்க தொடங்கிவிட்டார்கள். அதனால் அடுத்தபடியாக தமிழ்நாட்டில் ஆளுநர்கள் தங்களது பணிகளை சரிவர செய்ய முடியாத அளவுக்கு ஆளுங்கட்சியால் அழுத்தம் கொடுக்கப்பட்டு வருவதற்கு எதிராக ஜனாதிபதி இடத்தில் புகார் அளிக்கப் போகிறேன். அதற்கான ரிப்போர்ட் தயாராகி வருகிறது என்று திமுகவுக்கு ஒரு அதிர்ச்சி செய்தி வெளியிட்டுள்ளார் ஆளுநர் ரவி. அந்த வகையில் மு.க. ஸ்டாலின் ஆளுநர் மோதல் என்பது முடிவடையாமல் அடுத்தடுத்து விஸ்வரூபம் எடுக்கும் என்பது தெரிய வந்துள்ளது.
அடுத்த செய்தி, விஜய்க்கு பறந்த நோட்டீஸ், இடித்து தள்ளப்பட்ட தவெக அலுவலகம். புதிதாக அரசியல் கட்சி தொடங்கியிருக்கும் நடிகர் விஜய் இன்னும் தேர்தலையே சந்திக்கவில்லை. சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகுதான் அவரது செல்வாக்கு என்ன என்பது தெரிய வரும். என்றாலும் இப்போதே 15 முதல் 20% ஓட்டுகள் இருப்பதாக இவர்களாகவே வெத்து பில்டப்களை கொடுத்து வருகிறார்கள். அதோடு பல ஊர்களில் விஜயின் ரசிகர் மன்ற நிர்வாகிகள் பொது இடத்தை ஆக்கிரமித்து கட்சி அலுவலகம் அமைத்திருப்பதாக ஏற்கனவே செய்திகள் வெளியாகி வந்தன. இப்படியான நிலையில் திருவள்ளுவர் மேற்கு மாவட்ட தமிழக வெற்றிக்கழக இளைஞரணி சார்பில் அங்குள்ள பத்தியால் பேட்டை என்கிற இடத்தில் தமிழக வெற்றிக்கழக கட்சி அலுவலகம் கட்டப்பட்டிருந்தது. ஆனால் இந்த அலுவலகம் நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தமான இடத்தில் இருப்பதாக சொல்லி ஏற்கனவே நடிகர் விஜய்க்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது. என்றாலும் அந்த இடத்தில் இருக்கும் தவெக அலுவலகத்தை அவர்கள் அகற்றவில்லை. இப்படியான நிலையில் நேற்று JCB வாகனங்களுடன் சென்று மாநகராட்சி அதிகாரிகள் விஜய் கட்சியின் இளைஞரணி அலுவலகம் மட்டுமின்றி அங்கு மேலும் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருந்த பல கடைகள், வீடுகளை இடித்து தள்ளியுள்ளார்கள். இப்படிதான் கடந்த சில தினங்களுக்கு முன்பு மதுரை பகுதியில் கடந்த 30 ஆண்டுகளாக அரசு நிலத்தில் கட்டப்பட்டு செயல்பட்டு வந்த திமுக கட்சி அலுவலகத்தை அகற்ற வேண்டும் என்று மதுரை உயர்நீதிமன்றம் ஏற்கனவே உத்தரவிட்டிருந்தது. குறிப்பாக அந்த அலுவலகம் ஏரி நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்து கட்டப்பட்டுள்ளது என்பதையும் சுட்டிக்காட்டி மதுரை உயர்நீதிமன்றம் திமுகவுக்கு நோட்டீஸ் அனுப்பியிருந்தது. என்றாலும் அந்த அலுவலகம் அப்படியே செயல்பட்டு வந்தது. இந்த நிலையில் சமீபத்தில் மீண்டும் உயர்நீதிமன்றம் உடனடியாக அந்த திமுக அலுவலகத்தை இடித்து தள்ளிவிட்டு அதற்கான சான்றிதழை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருந்தார்கள். இப்படிதான் இந்த அரசியல் கட்சிகள் தாங்கள் மிகப்பெரிய சமூக நோக்கம் கொண்டவர்கள் போலவும் இது சமூகத்தை காப்பாற்ற வந்தவர்கள் போன்றும் பேசுவார்கள். ஆனால் அனைத்து சமூக விரோத செயல்களையும் முதல் ஆளாக இவர்கள்தான் செய்வார்கள். அதைதான் அரசு நிலத்தை ஆக்கிரமித்து திமுக தவெக கட்சியினர் தங்களது கட்சி அலுவலகத்தை கட்டியிருப்பது உறுதிப்படுத்தப்படுகிறது.
நண்பர்களே, மும்மொழி கல்விக் கொள்கை திட்டத்தை எதிர்க்கும் திமுகவினர் மற்றும் நடிகர் விஜய் நடத்தும் பள்ளிகளில் ஹிந்தி, ஆங்கிலம் பாடங்களை வைத்துவிட்டு தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்காததை சுட்டிக்காட்டி annamalai வெளியிட்டிருக்கும் அதிரடி ஆதாரங்கள். தமிழ்நாட்டில் கடந்த 60 ஆண்டுகளாகவே தமிழ் தமிழ் என்று மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்று மு.க. ஸ்டாலினை ஆளுநர் ரவி நேரடியாக இறங்கி அடித்திருப்பது மற்றும் இந்த தமிழ் சமூகத்தை பாதுகாக்கவே தாங்கள் அவதாரம் எடுத்திருப்பது போன்று பேசிக்கொள்ளும் மு.க. ஸ்டாலின், நடிகர் விஜய் போன்றவர்கள் அரசு நிலத்தை ஆக்கிரமித்து தங்கள் கட்சிகளின் அலுவலகம் கட்டியிருப்பது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.